டீ குடிக்கிறதுக்கு கூக்கா ஓனர் லைன்ல இருக்காரு. 1000 ரூபாய் கொடுங்க.
1000 ரூபா. அது 1000 ரூபா கொடுங்க, அவன் அங்க பார்த்து கூறுங்க. 1000 ரூபா. 1000 ரூபா.
முந்தா நேத்தா வீட்டில் தான் இருந்தேன்.
1005, 1005, 1005, 1005, 1005.
நம்பர் அவன்கிட்ட இருக்கா? ஜீவானந்தன்ட்ட இருக்கு.
1010. விலை இருக்கா? கேள்வி இருக்கா? 1010. சிவா, சிவா, 1010 ரூபா போட்டு விலை இருக்கா? ரஜினி கேரி. 15, 15, 15, 15.
சுபாஷா, என்ன 20?
1020.
ஓகே. முருகங்க, முருகன் ஆளை காணோம். முருகா.
மீன் ஓடுதான் ஆயா வர்றாங்களாண்ணா?
அவங்ககிட்டே கேளு.
முருகன் என்னடா ஓனர்?
31.
ஆ. கேட்கல பெரியம்மா, கேட்கல சத்தமா.
1031, 1031, 1031.
இது யாரு?
இது சுகிலா மீன்.
அது?
அது மாமா மீன். 2 ரூபா, 2 ரூபா.
32, 32, 32, 33,
கன்னியாகுமரி சைட்லாம் ஏலம் ஓடுது பாருங்க. ரெண்டே நிமிஷம் தான், கட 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 கடன்னு வேலை முடிஞ்சுச்சு.
அவன் என்ன, அவன்
1035 ரூபா வெயிட்டிங்கில் இருக்கு.
36. ரஜினி, 36.
40 ரூபா, 40 ரூபாம்மா.
40.
புது வியாபாரி வந்திருக்காரு.
40, 40, 40, 41, 41, போட சொல்றீங்க. 41, 41, 41, 41, 41.
ஹலோ.
46, 50, 51, 55, 56, 60, 61, 61, 61. 1061. 61.
சிவகாமிமா, இதெல்லாம் சேர்த்தா, சின்னதெல்லாம் சேர்த்தா?
எல்லாம் சேர்த்தான் ஓடுது. தனியாலாம் ஓடல, சேர்த்தான் ஓடுது.
அது இது எல்லாம் சேர்த்தான். அங்க கொஞ்சம் இருக்கு, எல்லாம் அதையும் சேர்த்தான்.
எனக்கு தெரியாது. அந்த படம் காட்டாத, கொட்டிட்டு பண்ணு.
கேட்டாங்க அவங்க
73.
ஆ, கன்ஃபார்ம், கன்ஃபார்ம். சரி, நான் 5மா.
73. 75. 80.
என்னடா, 700 ரூபாய்க்கு பார்க்க சொன்னாரு, என்னடா?
80.
மார்க்கெட் இல்ல.
80.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஓனர் சொல்றதா?
80. 80. 80.
எப்படி தர முடியும்?
80. 80. 1080.
ஒண்ணுமா?
81. விலையில சொல்லிட்டு போனேன். 81. 81. 81. 81.
5 ரூபாமா.
81. 81. 81.
5 ரூபாமா, 5 ரூபாமா.
85. 85. 85. 85.
விகேசி 700 ரூபா பார்க்க சொன்னாரா மார்க்கெட் இல்லைன்னு.
என்ன நூறு?
1100.
1100.
5 ரூபா. 10 ரூபா. அம்மா, 10 ரூபாமா. ஏம்மா, 10 ரூபாமா.
பெரியம்மா, 110 ரூபாயா?
நான் கேட்டா மட்டும் காலம் கூட அவங்க கேட்டா மட்டும் தான் மீன் ஏலம் கொடுக்குறேன். நானும் வந்து பார்த்து தான் இருக்கிறேன்.
1110. நீ அங்க போன் அடிச்சு கேட்டு வரதுக்குள்ள இங்க 10 ரூபா ஏறிடுதுப்பா. அதனால ஓனர்ட்ட 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டு வா.
ஐயோ, இங்க ஓடுறத சொல்லு, நான் அவர்கிட்ட.
இங்கதான் வரும். 111. 111. 1111. ஒரு ஆயிரம் ஒண்ணு, ரெண்டாயிரம் ஒண்ணு, 11.
அது எப்பயோ முடிஞ்ச மீனுங்க. இந்த மீனுக்கெல்லாம் பேரே போயிருக்கிறாங்க. இது முடிச்சுட்டு வரேன். ஏங்க, இருங்க, ஏங்க, அவசரம் வாங்க. ஆ. ஏங்க, இங்க ஓடுது.